அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் Sri Astrology வழங்கும் தினம் ஒரு ஜோதிட தகவல். இன்று நாம் பார்க்கவிருப்பது பௌர்ணமி. துர்கா தேவியை பௌர்ணமியில் முறைப்படி வழிபட்டு வந்தால் நாம் விரும்பியதெல்லாம் நிறைவேறும். துர்க்கை என்றால் துர்க்கங்களை அழிப்பவள் ஆவாள். பௌர்ணமி தினத்தில் பூரண பக்தியுடன் முறைப்படி பூஜை செய்து வழிபாடு செய்பவர்கள் கிரக தோஷங்களில் இருந்து விடுபட்டு நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். மேலும் பௌர்ணமி தினங்களில் அம்பிகை வழிபாடு மிகவும் சிறப்பானது என்று சித்தர் பெருமக்கள் தங்கள் நூல்களில் குறிப்பிட்டுள்ளனர். ஸ்ரீ சக்கர நாயகியான ஆதிபராசக்தி 16 நித்தியாக மகா திரிபுர சுந்தரியாக பூரண ஒளியுடன் பௌர்ணமி அன்று காட்சி தருவதாக புராணங்களும் சாத்திரங்களும் கூறுகின்றன. ஒளிமயமான அன்னை தேவி பராசக்தியை இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்தில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்யும் போது அன்னையின் பரிபூரண அருள் கிடைக்கப்பெற்று விசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. கிரகங்களின் அதிர்வு பெற்ற நாள் பௌர்ணமி நாளாகும். 7 கிரகங்களுக்குரிய நாட்கள் சேரும்போது அதற்கேற்ப மனிதனின் அறிவு, புத்தி, மனம் மற்றும் சரீரத்திலும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. பௌர்ணமியில் தேவி ஸ்ரீ சந்திரிகா என்ற பெயர் கொண்டு பிரகாசித்து அருள் பாலிக்கிறார். துர்கா தேவியை பௌர்ணமியில் முறைப்படி வழிபட்டு வந்தால் நாம் விரும்பியதெல்லாம் நிறைவேறும். துர்க்கை என்றால் துர்க்கங்களை அழிப்பவள் ஆவாள். மேலும் ஒவ்வொரு கிழமைகளிலும் வரும் பௌர்ணமியை வழிபட்டால் என்ன பலன் என்று பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் பௌர்ணமி அன்று அம்பிகைக்கு சிகப்பு ஆடை அணிவித்து செந்தாமரை மலர்கள் சூட்டி செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். செவ்வாழை பழம், சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடும் போது தீராத நோய்கள் எல்லாம் தீரும். இப்படி பூஜை செய்பவரை எந்த நோயும் அணுகாது. திங்கள் கிழமைகளில் வரும் பௌர்ணமி அன்று அம்பிகைக்கு ஆரஞ்சு நிற ஆடை அணிவித்து மந்தாரை மல்லிகை மலர்கள் சாற்றி அதே மலர்களினால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடும் போது சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். செய்யும் தொழிலில் உயர்வு, வேலைவாய்ப்பு கிட்டும். செவ்வாய்க்கிழமைகளில் வரும் பௌர்ணமி நாட்களில் அம்பாளிற்கு வெண்பட்டாடை அணிவித்து செவ்வரளி பூ, சிகப்பு நிற பூக்களினால் அர்ச்சனை செய்து சித்ரான்னம், தேன், பழங்கள் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். இதனால் வறுமை நீங்கும், கடன்கள் தீரும், கிரகதோஷங்கள், பில்லி சூனியம் தீரும். புதன்கிழமைகளில் வரும் பௌர்ணமி தினத்தில் பச்சை பட்டாடை அணிவித்து முல்லை நறுமணமுள்ள மலர்கள் அலங்கரித்து அதே மலர்களால் அர்ச்சனையும் செய்து பால் பாயாசம், பலரசங்கள், பஞ்சாமிர்தம் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். அறிவு வளரும், கல்வியில் அளப்பரிய முன்னேற்றம் கிட்டும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், சந்தான விருத்தி கிட்டும். வியாழக்கிழமைகளில் வரும் பௌர்ணமி தினத்தில் அம்பிகைக்கு மஞ்சள் நிற ஆடை அணிவித்து மஞ்சள் நிற நறுமணமுள்ள மலர்களால் அலங்கரித்து அதே மலர்களால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். சுண்டல், தயிர் சாதம், பழங்கள் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். சகல விதமான தடைகளும் நீங்கும். தேர்வுகளில் வெற்றி கிட்டும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் வரும் பௌர்ணமி நாட்களில் அம்பிகைக்கு பொன்னிற ஆடை அணிவித்து மல்லிகை மலர்கள் சூட்டி மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்து முக்கனிகள், கல்கண்டு, பொங்கல் நிவேதனமாக வைத்து வழிபடவும். திருமண தடைகள் நீங்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வர். பணவரவு அதிகரிக்கும். வராக்கடன் வந்து சேரும். சனிக்கிழமைகளில் வரும் பௌர்ணமி தினத்தன்று அம்பாளிற்கு நீல நிற ஆடை அணிவித்து மறிக்கொழுந்து நீல நிற சங்குப்பூ சாற்றி அதே மலர்களால் அர்ச்சித்து காய்கறிகள், எள், அன்னம், பால், தேன், தயிர், நெய், கல்கண்டு நிவேதனமாக படைத்து வழிபடவும். நவக்கிரக தோஷம் நீங்கும். கடன் தீரும். நோயில்லா வாழ்வு கிட்டும். பௌர்ணமி தினத்தில் பூரண பக்தியுடன் முறைப்படி பூஜை செய்து வழிபாடு செய்பவர்கள் கிரக தோஷங்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். விதி என்ற நமது வாழ்க்கை அமைப்பை மதி என்ற சந்திரனின் துணை கொண்டு நாம் மாற்றலாம். அதாவது விதியை மதியால் வெல்லலாம். நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.